Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் நம்ம சிஎன்சி டர்னிங் சென்டரில் பார்ட் வந்து கிளாம்ப் பண்ணுறதுக்காக என்ன பயன்படுத்துகிறோம். நம்ம சிஎன்சி டர்னிங் சென்டரில் பொதுவாக பார்ட் வந்து கிளாம்ப் பண்ணுறதுக்கு jaws பயன்படுத்துவோம். ஜாஸில் வந்து ரெண்டு வகையான ஜா இருக்குது. ஒன்று வந்து soft jaws, இன்னொன்று வந்து hard jaws. Soft jaws வந்து நம்ம தேவையான ஷேப்புக்கு வந்து நம்ம அதை மிஷினிங் பண்ணிக்கலாம், அதாவது jaws வந்து போர் பண்ணிக்கலாம். ஹார்டன் jaws வந்து ஒரு ஸ்டாண்டர்டான காம்பனண்ட்டில் வந்து கிளாம்ப் பண்ணுறதுக்காக வந்து நம்ம ஹார்டன் jaws பயன்படுத்தலாம். இந்த ஹார்டன் jaws வந்து நம்ம மிஷினிங் பண்ண முடியாது, அதாவது போர் பண்ண முடியாது. ஆனால் soft jaws வந்து நம்ம தேவைக்கேற்ற மாதிரி என்ன பாட்டு கிளாம்ப் பண்ண போகிறோம் அதுக்கேற்ற மாதிரி அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம jaws வந்து போர் பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ, நம்ம சிஎன்சி மிஷினில் பாட்டு கிளாம்ப் பண்ணுறதுக்காக என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஜாஸில் ரெண்டு வகையான jaws இருக்குன்றதும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் பல தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.